Welcome to Paramis Kitchen. Cheese pizza எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் ஒன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஈஸ்ட்டு சே சேர்த்துக்கலாம். அதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். சேர்த்துக்கின்னு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வைக்கலாம். அந்த ஈஸ்ட் வந்து நம்மளுக்கு வந்து ஊறி கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக பெருசு கொஞ்சம் ஊறின மாதிரி பபுள்ஸ் எல்லாம் வந்து இதுவாக வருமா. ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு கப்பு மைதா மாவு சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஈஸ்ட்டு ஊற நம்ம தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஈஸ்ட்டு ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஊறி நம்ம நல்லா ஃப்ரெஷ்ஷாக இது வந்து உப்புன மாதிரி வரும். அந்த ஈஸ்ட்டை சேர்த்துக்கலாம். அதில் ஈஸ்ட்டை சேர்த்து இதில் எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி மாவு பதிலே சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுக்கணும். பிசைஞ்சு எடுத்தோம்னா தான் நல்லா சாஃப்டாக வரும். நான் அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிட்டு எண்ணெய் கொஞ்சம் மேலே தடவிட்டு தட்டு போட்டு மூடி வைக்கலாம். ஒரு ரெண்டு மணி நேரம் மூடி வைக்கலாம். அது வந்து நல்லா ஊறி மாவு வந்து நல்லா உப்பி பெருசாக வரும். உப்பி பெருசாக இருந்தது. இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா பிசைஞ்சு எடுத்து இதில் வந்து ரெண்டு நான் ரெண்டை பிரிச்சுக்கிறேன். நல்லா பிசைஞ்சு வச்சு ரெண்டு பால் போட்டு பிரிச்சுட்டு தனித்தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நான் கே வெங்காயமும் தக்காளியும் சீஸ் தான் சேர்த்துருக்குறேன், வேறு எதுவும் சேர்க்கல. நமக்கு சிக்கன் சேர்க்கலாம், காலிஃப்ளவருக்கு மஷ்ரூம், பன்னீர் இந்த மாதிரி எதனா இது நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு சீஸும் தக்காளி வெங்காயம் வீட்டில் எது இருக்கோ அதை மட்டும் சேர்க்க தட்டு எடுத்து அந்த தட்டில் இன்னும் எண்ணெய் வெண்ணெய் தடவிட்டு அதில் இந்த மாதிரி ஒரு பால் வச்சு இந்த வந்து மாவு எடுத்து இந்த மாதிரி தட்டிக்கிட்டு சப்பாத்தி தட்டுற மாதிரி நல்லா கனமாக தட்டிட்டு ரொம்ப மெலிசாக தட்டி விட தட்டிட்டு ஸ்போக்கில் ஹோல்ஸ் இந்த மாதிரி போட்டுக்கலாம். அப்போ தான் காற்று கீழெல்லாம் போச்சுன்னா நம்மள நல்லா ஈவனாக வேகும். மேலே வந்து பீஸாவுடைய சீஸ் சாஸ் வந்து மேலே கொஞ்சம் தடவிக்கலாம். மெலிசாக போடணும். தட்டில் வந்து நம்ம வெண்ணெய்னா நெய்னா தடவிட்டு கொஞ்சம் கனமாக போடணும். ஒரே ஈவனாக தனமாக தடவிட்டு இந்த மாதிரி சாஸ் மேலே தடவிட்டு பீஸா சாஸ்ன்னு விற்கிது, அது வந்து அது வாங்கி தடவிக்கலாம். இந்த மாதிரி மாதிரி ஃபுல்லாக மேலே சீஸ் கொஞ்சம் திருவி போட்டுக்கலாம்.
ஃபுல்லாக சீஸ் திருப்பி மேலெல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணி ஃபுல்லாக இது மாதிரி ஃபுல்லாக மேலே ஃபுல்லாக போட்டுக்கலாம். ஃபுல்லாக இது மாதிரி சேர்த்துட்டு மேலே வெங்காயம் தக்காளியெல்லாம் ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பை க கட் பண்ணி வச்சுருக்கோம், அது வந்து சேர்த்துக்கலாம். மாவு வந்து மட்டும் ரெண்டு மணி நேரம் ஊறணும். ஊறினா தான் நமக்கு பீஸா வந்து நல்லா பூரி நல்லா மாவு வந்து உப்புமா இருந்துச்சா சாஃப்டாக நல்லா பீஸா இதில் நம்மளே வரும். இது மாதிரி வெங்காயம் தக்காளி எல்லாம் ரவுண்ட் ரவுண்ட் ஷேப் இருக்குங்களே, அதெல்லாம் இது மாதிரி சேர்த்து நல்லா ப்ரெஷ் பண்ணி விடலாம். மேலே இருந்துச்சுன்னா வந்து கொட்டிடும், நம்ம மேலே ப்ரெஷ் பண்ணி விடலாம். இது மாதிரி எனக்கு ரெண்டு ரெண்டு கப் ரெண்டு கப்பு மா மைதா எடுத்தேன் நான். ரெண்டு ரெண்டு பீஸாக வந்திருக்கு. இது மேலே கொஞ்சம் சீஸ் போட்டுக்கலாம். இந்த ஓவனில் நான் ஓவனில் வச்சுருக்கேன். நானூற்றி ஐம்பது டே செட் எடுத்தும் கால் மணி நேரம் வேகிறதுக்கு ஒரு கால் மணி நேரம் ஆகும். நம்ம ஓவன் இல்லைனாக்கா இட்லி குண்டானில் கூட நம்ம அகலமாக இட்லி குண்டான் வச்சு அதில் சால்ட்டு போட்டு மேலே தட்டு வச்சு வைக்கலாம். இல்லைனாக்கா கடாயில் வச்சுருக்கலாம். கடாயில் சால்ட்டு போட்டு தட்டு வச்சு வைக்கலாம். நான் ஓவனில் வச்சுருக்கேன். கால் மணி நேரம் நானூற்றி ஐம்பது செல்சியஸ். ஒரு பீஸா ரெடி ஆகிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாங்க க ஆஃப் பண்ணிவிட்டு.
பசங்க போர் அடிக்குது, இங்கேயே நல்லா விளையாடுறதுக்கு பசங்க விளையாடுறது. போம்மா போம்மா. அங்க யாருமே இல்லையா விளையாடுறதுக்கு?
இதை எடுத்து எல்லாம் ரெண்டு நான் ரெண்டு பீஸ் ஆகிருக்கு. எடுத்து வெளியே வச்சு ஆறணுன்ட்டு கட் பண்ணிக்கலாங்க. தென் நமக்கு கடையில் வாங்குகிற ஒரே ஒரு இது வந்துருச்சு. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. சீஸ் பீஸா ரெடி ஆகிடுச்சு. ஓவன் இல்லைன்னா நம்ம குக்கரில் கூட சால்ட்டு போட்டு வெயிட் போடாத மேலே மூடி போட்டு தட்டில் வச்சு இது மாதிரி செய்யலாம். இந்த மாதிரி சீஸு பீஸா ரெடி ஆயிடுச்சு.